ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லோரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா எனக்கு வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க நிறைய விஷயம் கேட்டு அது அதில் வந்து நான் ஒரு பத்து கமெண்ட்டுக்கு மட்டும் இந்த வீடியோவில் ரிப்ளை பண்ணலான்னு இருக்கேன் நிறைய பேருக்கு அந்த கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன் ஒரு பத்து பேருக்கு மட்டும் இப்போ பண்ணுறேன் என்னென்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அது வந்து நான் வந்து சீட்டில் எழுதி வச்சுருக்கேன் அதே ஏமா சீட்டில் எழுதி வச்சுருக்கேன் நீங்கள் கேட்கலாம் இந்த பத்துமே கரெக்டாக நேப்புக்கு வச்சுருந்து க்ளீனாக வீடியோவில் பேசணும்னு கேட்டால் கேட்டேன் வயப்பில்லராஜா வைப்பில்லை அதனால் போய் எழுதி வச்சிருக்கேன் நான் வந்து வீடியோ வந்து கட் பண்ணி கட் பண்ணி அவ்வளோ பேச மாட்டேன் அப்படியே ரேண்டமாக எவ்வளோ நேரம் பேர் சிரமே பேசிட்டு தான் அதனால தான் சரி எழுதி மறந்துடுவங்களும் எழுதி வச்சிக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா இந்த வீடியோவில் நீங்கள் மட்டும் இருக்கீங்க உங்களுக்கு வந்து யார் வீடியோ எடுத்து கொடுக்குறா சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க நான் இது என்னோடய வீடியோ வந்து இப்போ முன்னாடி போட்ட வீடியோலாம் பார்த்திங்கன்னா தெரியும் நான் ஃபேஸ் காமிச்சு போட்டிருக்க மாட்டேன் பேக் கேமரா வச்சு தான் நான் வீடியோ வந்து எடுத்திருப்பேன் நான் ஊருக்கு இப்போ போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி தான் போட்டுருந்தேன் அப்போ வந்து இப்போ எல்லாமே நானே தாங்க பேக் கேமரா வச்சு அப்படி இப்படி நானே தான் எடுத்துக்குவேன் இப்போ ஃபேஸ் காமிச்சு ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நான் ஃபேஸ் காமிச்சு வீடியோ போடுறேன் இப்ப யார் எடுக்கிறான்னு கேட்டால் இப்ப நானே தான் கேட்டுக்கிறேன்னே எனக்கு யாரும் இல்ல இப்ப நிறைய வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும் என் மூஞ்சி வந்து இப்படி கிட்ட வச்சு எடுத்துருவேன் அது காரணம் என்னன்னா எங்க ஸ்டாண்டு இல்லை ஒண்ணுமே இல்லைங்க கையில இப்படி ரொம்ப நேரம் போன் வச்சுட்டு புடிச்சுன்னு வச்சுக்கோங்களாம் கை வலிக்கும் அதனால முடிஞ்சளவுக்கு எவ்வளோ கிட்ட இப்படி பிடிக்க முடியுமோ அப்படியே பிடிச்சி வீடியோ எடுத்துருவோம்னா எடுத்துட்டா மூஞ்சு ஜூம் பண்ணின்னு தெரியும் அப்புறம் ஊர்ல இருந்து யாருன்னா ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க ஏமா அந்த ஃபோன் கொஞ்சம் தூரமாக தான் வையான் உன் மூக்க அந்த ஃபோன் உள்ள அந்த மூக்கு இவ்வளோ பெருசுக்குது அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசுவாங்க என் ஃப்ரெண்டுலாம் சரி அதனால் வந்து எனக்கு வீடியோ எடுக்கலாம் ஆள் இல்லைங்க ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி அதனால வீடியோ எடுத்து பண்ணின்னு இருக்கிறேன் ஆனால் எனக்கு வந்து ஒரு ஆசைங்க என்னென்னா நான் சமைக்கிறது நான் இப்படிலாம் வீடியோ எடுக்கணும்னு நினைக்கிறேனோ இது எல்லாமே வந்து எனக்கு யாருனா க்ளீனாக வந்து வீடியோ எடுத்து கொடுக்கணும் அது வந்து அழகாக எடிட்டிங் பண்ணி போடணுன்ட்டு ஆசை இருக்குது ஆனால் இங்கே போய் நம்ம யாரை கூப்பிடுவேன் இந்த வீட்டில் நம்ம நான் உங்களுக்கு தானே வேலை செய்கிறேன் அதனால் வந்து நானே தாங்க வீடியோ எடுத்துக்கிறேன் இல்லை அந்த இப்படி நடக்கிற மாதிரிலாம் வந்து வீடியோ எடுக்கலாம் அது எப்படின்னா நான் எங்கேயாச்சும் இப்படி போகணும் அப்படின்னா இல்லை சாமான் கழுவிடுறேன் அப்படின்னா வந்து செல்லு ஒரு வர மாதிரி ஏதாச்சும் ஸ்டாண்டு கூட இல்லை ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் வச்சு அது பின்னாடி வச்சு அப்படி தான் வந்து நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கேன் இப்போ வரைக்குமே அதனால வீடியோ நானே தான் எடுத்து நானே தான் போடுறேன் கண்டிப்பாக ஊருக்கு போயிட்டேன்னா யார்கிட்டயாச்சும் ஃபோனை கொடுத்து வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து நான் அழகாக உங்களுக்கு வீடியோ போடுறேன் அப்போ என் மூஞ்சு கொஞ்சம் தூரமாக வச்சு பேசுகிறேன் இப்போ எல்லாம் பயப்படுறாங்க அது இந்த மூக்கு பார்த்து ரொம்ப பயப்படுறாங்க நிறைய நான்தான் பண்ணுறது மூக்கு பேசாதான் என்ன பண்ணுறது அதை வேற எத்தனை பேர் சொல்கிறாளுக்கு தெரியுமா அவளுக்கு பேர்லாம் சொல்ல விரும்பலை பா வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கோளுங்க நானே தான் வீடியோ எடுத்து போடுறேன் அப்புறம் வந்து பேச்சு துண்ணு கூட ஆள் இல்லை எப்படி தாங்க இருக்கிறீங்க போர் அடிக்காத அப்படின்னு அடிக்குது தான் போர் அடிக்குது எல்லாமே அடிக்கு என்ன பண்ண இப்போ நானும் எந்த மாதிரி தெரியுமாங்க வீடியோவில் கொஞ்சம் சத்தமாக பேசுகிற மாதிரி இருக்குமே ஏன்னா யாருமே எல்லோரும் போயிட்டாங்க நான் ஒட்டி தான் இருக்கேன் அதனால் மைக்கெலாம் நமக்கு தேவையில்லைங்க நம்ம வயசு கணித் கணித்னு கேட்கும் என்னென்னா ஊரில் எப்படி தெரியுமா கலகல கலன்னு இருப்பேன் சும்மா கல்லு கல்லு அப்படின்னு பேசுறது சில்லறை செதற விடுறாங்களே அந்த மாதிரி தான் பேசுவேன் அந்த பொறுமையா அமைதியா அந்த மாதிரி பேசுற பொண்ணு கிடையாதுங்க நல்லா ஜாலியாக பேசுவேன் வீட்டில் நான் இருந்தேன்னா ஒன்று பக்கத்து வீட்டாளுங்கெல்லாம் நம்ம வீட்டில் இருப்பாங்க அப்படிலாம் நான் போயிட்டு பக்கத்து வீட்டில் இருப்பேன் ஆக மொத்தம் நம்ம கூட கேம் இருக்கணுங்க அந்த தனியாலாம் இருக்கிறது அந்த மாதிரிலாம் நான் இல்லைங்க வீட்டில் இருந்தாலும் எப்போ நம்ம அதே மாதிரி எங்கேயாச்சும் வெளியே போனாலும் சரிதான் அங்க கண்ணிக்கு இருக்கிறா அப்படின்னா அப்படி சில்லுற செதல செதற மாதிரி சவுண்டு வரும் என்னென்னு கேட்டால் நான் சிரிக்கிற சவுண்டுங்க நான் பேசுவேன் சிரிக்குவேன் ஜாலியா இருப்பேன் இந்த அமைதியா இருக்கிற பொண்ணு தனிமையா விரும்புகிற பொண்ணுலாம் கண்ணிக்கு கிடையாது ஆனா வெளிநாட்டுக்கு வந்தா டோட்டலாக இது வேற கண்ணிக்கு இங்க எல்லாத்தையும் அனுபவிச்சுதாங்க அவங்க என்ன பண்றது இல்லை தலையெழுத்து என்ன பண்ண முடியும் இங்கே தனியாக தான் இருப்போம் உங்க என்ன தெரியுமா துணைக்கு என்ன தெரியுமா இந்த ஃபோன் மட்டும்தாங்க இந்த ஃபோன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்களா அதே சுத்தம் இந்த ஆல்ரெடி எங்கள் அனாத மாதிரி இருக்கிறோம் இந்த ஃபோன் என்னென்னா சுத்தமாக அனாதிலேயே மோசமான அனாதை அவ்வளோதான் இருப்பாக தான் இருக்கும் போர் அடிக்கும் தான் நம்ம வாயிலாம் வந்து இப்போ எப்படி தெரியுமா இன்றைக்கி நம்ம கூட பேசுகிறது ரொம்ப நாளாக பூட்டி வச்சிருந்தது ஓப்பன் பண்ணி அந்த பூட்டு ஓப்பன் பண்ணி விட்ட மாதிரி நம்ம கூட பேசின்னு இருக்கேன் ஏன்னா வீட்டில் யாருமே இல்லை இதுக்கு முன்னாடி நான் பேசுறது கூட அமை கொஞ்சம் யாரென்னா வந்துடுவாங்களா சத்தமாக அவங்களுக்கு கேட்குமா அப்படின்னு கொஞ்சம் பயந்து பயந்து நான் பேசுவேன் அந்த மாதிரி வந்து நான் அந்த மாதிரி அமைதியாக இருக்கிற பொண்ணும் இல்லை எங்கள் நல்லா ஜாலியாக பேசுகிறவுதான் ஆனால் என்ன பண்ணுறது இங்கே வந்து போர் அடிக்குது கஷ்டமாக தான் இருக்குது இந்த ஃபோன் விட்டால் வேறு கதி இல்லை எழுந்திரிக்கிறது வீட்டில் ஃபோன் பேசுறது உங்களுக்கு வீடியோ போடுறது மற்ற நேரம் பார்த்தா அமைதி அமைதிப்படை தான் நம்மளுது யார்கிட்டையும் அவங்கக்கிட்டலாம் போய் பேச முடியாது அவங்களும் என்ன பேசுவேன் அவங்க ஏதாச்சும் கேட்பாங்க சமைச்சு கொடுப்பேன் நான் ஏதாச்சும் சொல்லணுன்னா சொல்லுவேன் ரெண்டு வார்த்தை மூணு வார்த்தை அதுக்கு மேலே பேசவே கூடாது அவங்ககிட்ட பார்த்துக்கோங்க நம்ம வண்ண உயிருக்க வேண்டியது தான் அமைதியாக இருப்பேன் இந்த உதடெல்லாம் காஞ்சி போயிடும் ஏன்னா பேச மாட்டேன் அமைதி எவ்வளோ நேரம் இருந்தால் என்ன பண்ணும் தான் எச்சி ஹிச்சி பட்டா தான் கொஞ்சம் இருக்கும் அப்படியே அமைதியாக இருந்தால் இந்த உதடெல்லாம் காஞ்சி போயிடுங்க அவ்வளோ அமைதியாக இருப்பாங்க இங்கே வெறுப்பாக இருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் என்ன பண்ணுறது எல்லாம் தெரிஞ்சுதானே வந்த அப்படின்னு அந்த ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல இந்த சிம்பு ஒரு இதில் சொல்லுவாங்க அதில் லவ் பண்ணுறல்ல பேசிதான் ஆகணும் பேசிதான் ஆகணும் அப்படின்னு ஒரு விதத்துக்கு சொல்லுவாங்க அந்த மாதிரி வெளிநாட்டுக்கு வந்துட்டு அனுபவிச்சுதான் ஆகணும் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் சரிங்களா அப்புறம் வந்து நீங்க இருக்கிற இடத்துல வேலைக்கு வந்து ஆள் இருக்குமா இதுக்கு நான் நிறைய வீடியோ சொல்லிருக்கேன் நான் இருக்கிற இடத்துல வேலை எதுவும் இல்லப்பா எல்லார் வீட்டுலயுமே ஆளுங்க ஒருத்தி ஊருக்கு போக மாட்டா அவங்க ஊருக்கு போனாலும் ரிட்டர்ன் முன்னாடி வந்துடுறா ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லார் வீடு ஓரளவுக்கு நல்ல வீடு எந்த பிரச்சனையும் இல்லை அதனால் எல்லாமே பர்மனங்காக தங்கிட்டாங்க எப்படி வயசாகிட்டே இங்கே தங்கி இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஊருக்குலாம் யாரும் ஒரு ரூபாய் ஊருக்கு போகிற மாதிரிலாம் இல்லைங்க அதனால் இருக்கிற இடத்துல யாருமே வந்து வேலைக்கெலாம் ஆள் எடுக்கலை நான் மட்டும்தான் இருக்கேன் போகிற ஊருக்கு போகிறதா என் மைண்டு மட்டும்தான் சொல்லுது ரொம்ப நான் போயிட்டுனா இந்த வீட்டுக்கு யாராச்சும் வந்துடுங்க சரிங்களா மற்றபடி இங்கே எதுவும் வேலை எதுவும் இல்லைப்பா நான் என்ன சொல்கிறேன் எத்தனை வாட்டி சொல்கிறேன் ஊர்லேயே நான் வேலை செய்யுங்கன்ற கேட்குறீங்களா கேட்க மாட்டீங்க அப்புறமா நீங்கள் வந்து எங்கே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க நான் வந்து இங்கே ஹோமாரில் சலாலா அப்படின்றது தாங்க நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன் அக்கம் பக்கம் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அக்கம் பக்கத்து வீட்டுக்கெலாம் போவீங்களா அவங்கவுங்க வருவாங்களான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க இந்த இது வந்து அக்கம் பக்கலாம் இது எல்லாம் ஒரே ஃபேமிலி தான் இந்த மொத்த ஒரு நாளுக்கு வந்து ஃபுல்லாக நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் இந்த காம்பவுண்டு ஃபுல்லாக இருக்கிறது ஒரே ஃபேமிலி தான் எங்கள் ஓனருக்கு நாலு ஒய்ஃபு ஒரு ஒய்ஃப் மட்டும் கொஞ்சம் தூரமாக இருக்காங்க மீதி மூணு பேர் இங்கே தான் இருக்காங்க அது எதிர் வீட்டில் அந்த மூணு பேருக்கு என் பசங்க இருக்காங்களோ அவங்க பசங்க எல்லாத்துக்கும் இங்கே வீடு கட்டியிருக்காங்க ஒரு குட்டி கிராமங்க இது ஒரு பெரிய ஒரு ஒரு அந்த கிராமத்திலே அப்படியே பெருசாக காம்பவுண்ட் போட்டு ஸ்கெட்ச் பண்ணி வீடு கட்டி வச்சுருக்காரு இங்கே வீடு இந்த பையனுக்கு வீடு இந்த பையனுக்கு வீடு இங்கே கிச்சனு இங்கே இது பொண்ணு பொம்பளை பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்கல்ல அவங்களும் அது அந்த மாதிரி எல்லாருமே கட்டி வச்சுருக்காங்க இது எல்லாருமே வந்து ஒரே ஃபேமிலி தான் எல்லாருமே வந்து இந்த வீட்டுக்கு போகலாம் அந்த வீட்டுக்கு வரலாம் அந்த மாதிரி தான் ஆனால் ஒன்று நம்மளெல்லாம் போயிட்டு நேராக போய்ட்டு ஃப்ரீயாக உட்காந்து பேச முடியுமே கேட்டால் அப்படிலாம் கிடையாதுங்க சும்மா எங்க ஓனர் வந்து அந்த வீட்டில் இருந்த மாதிரி எதனா கொடுக்க சொல்றாங்கன்னா போய் கொடுப்பேன் அப்போ கொடுத்துட்டு போனாரு பேசுறோமா அவ்வளோதான் இல்லை அவங்க ஏதாச்சும் நம்ம வீட்டுக்கு வராங்களா அப்போதான் அந்த மாதிரி தான் மற்றபடி நம்ம ஊரில் நம்ம விருப்பத்துக்கு போகிறோம் வரோம் பேசுறோம்ல அந்த மாதிரிலாம் இருக்காது அப்படி பேசுகிறோம் அப்படின்னா என்னோட பார்ட்டி ஃபங்க்ஷன் வந்தா கும்பலாக இருக்கும் அந்த மாதிரி டைமில் பேசிக்குவோம் அப்படி இல்லைன்னா அந்த கிச்சனுக்கு சாப்பாடு எடுக்க போவாங்க கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு எல்லாரும் ஒரே டைமுக்கு தான் வருவோம் அந்த டைம் போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக கூட போயிட்டு உட்காந்து பேசி நின்றுட்டு அந்த மாதிரி வீட்டுக்கு வருவோம் சரிங்களா அவ்வளோதான் மற்றபடி நான் பக்கம்லாம் போயிட்டு இது அங்கே கொடுத்து ஒருத்தர் ஒருத்தர் சமைக்கிறதுலாம் மாற்றிக்குவோம் மாத்திக்குவோம் ஆனா தெரியாமல் தான் கொடுப்போம் தெரிஞ்சுலாம் கொடுக்க மாட்டோம் தெரிஞ்சு கொடுத்தா அப்ப டெய்லிதான் சமைக்கிறாங்க சாப்பிட்றாங்க நினைப்பாங்கல்ல அதனால பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இருந்தாலுமே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டைம் வந்து அந்த அக்கா வந்து கஞ்சி சமைச்சு சர்லங்க அக்கா கொடுத்தாங்கன்னு சொன்னாங்கல்ல அது குடும்பம் தெரியாம தான் காலையில அவங்க அந்த பக்கம் டோர்ல வர சொன்னாங்க அப்படியே போயிட்டு வாங்க முடியாண்ட சரிங்களா ஏன்னா அவங்க வேணும் நினைப்பாங்க அதனால அப்புறம் வந்து அந்த மாதிரி போலாம் கொஞ்சம் நேரம் தான் பேச முடியும் சரிங்களா அப்புறம் வந்து உங்கள் சேலரி எவ்வளோன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க என்னோட சேலரி எவ்வளோன்னு இதுக்காக ஒரு பெரிய வீடியோ போட்டு வச்சிருக்கேன் அதில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படி இருந்தாலும் சரி இப்போ மறுபடியும் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா என்னோட சம்பளம் வந்து இருபத்தி ஆறாயிரூபாங்க என்னோட சம்பளம் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா வரும் இது தாங்க என்னோட சம்பளம் பெரிய சம்பளம் இல்லை ஆனால் சம்பளம் யாரும் கேட்டாங்கன்னா என் சம்பளம் வந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம்னு அடிச்சு விட்ருவேன் ஏன் கேட்டால் நம்ப மாட்டுக்கிறாங்க அப்போ நீ ஃபாரினுக்கு போய்ட்டு நீ வந்து இருபத்தாறாயிரத்தில் சம்பாதிக்கிறேன் நம்மளே கொஷின் கேட்குறாங்க எதுக்கு வம்பு என்னோடய சம்பளம் என்ன நான் ஏன் இந்த சம்பளத்துக்கு இது இவ்வளோ கம்மி சம்பளத்துக்கு இங்கே வந்து நான் வேலை செய்கிறேன்ட்டு நான் என்னோட இன்னொரு அந்த லாங் வீடியோ போட்டிருக்கேன் அது வந்து லிங்க் கொடுக்குறேன் அதை டச் படி இங்கே பார்த்துக்கோங்க அப்போ தான் புரியும் ஏன் ஏன் இந்த சம்பளத்துக்கு வந்து நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு ஏன் இவ்வளோ தூரம் போய் வேலை செய்கிறீங்க என் கிறகம் நான் என்ன பண்ணேன் எல்லாம் தலையில் எழுதி வச்சிருக்குது இவ்வளோ தூரம் வந்து நம்ம தான் ஆகணும் அப்படின்னு அதனால வந்து வேலை செய்கிறேன் நீங்க யாரும் உங்களை பத்தி சொல்லுங்க என்னோட பேர் வந்து கண்ணகிங்க சரிங்களா என்னோடய சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் எனக்கு வந்து கல்யாணம் ஆகிடுச்சி எனக்கு வந்து ஒரு ஒரு பொண்ணு இருக்குது எங்கள் எனக்கு வந்து அப்பா இல்லை எங்கள் அம்மா மட்டுந்தான் என் கூட போதும் எங்கள் அக்கா ஒருத்தி மட்டும் இருக்கிறா இதுதான் நான் நான் ரொம்ப ஒரு குட்டி கிராமத்து பொண்ணுங்க நான் சரிங்களா வந்து வீட்டு வேலை செய்கிறேன் இங்கேருந்து நான் வீட்டை எடுத்து உங்களுக்கு போடுறேன் சரிங்களா இந்த வீட்டில் நீங்கள் சமைப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க இங்கே வந்து அப்புறம் வந்து இன்னும் அவங்களே இன்னொன்று கேட்டிருக்காங்க நீங்கள் சமைப்பீங்களா உங்களுக்கு வந்து தனியாக சாப்பாடாக தனியாக கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க உங்களுக்கு மட்டும் தனியாக இது பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க சரிங்களா சமைக்கிற வேலை வந்து எனக்கு கிடையாது சமைக்கிறது வந்து தனியா ஒரு கிச்சன் பெருசாக கட்டியிருப்பாங்கவா அங்கே வந்து அந்த அண்ணா வந்து பங்களாதேஷ் அந்த அண்ணா தான் வந்து சமைக்கிறாங்க அவங்க சமைச்சு வைப்பாங்க நாங்கள் போய் மதியம் எடுத்துன்னு வருவோம் காலையில எதனா டிஃபன் அந்த மாதிரி சமைக்கிறதுனா நான் சமைச்சு கொடுப்பேன் வீட்லயே அப்புறம் வந்து வெளியில் என்ன போகிறாங்கன்னா அது குபூசு அந்த போண்டா அதெல்லாம் செய்வேன் கேக் எதுனா செய்வேன் தான் மற்றபடி சாப்பாடுலாம் வந்து இங்கே செய்யற வேலை கிடையாது அதுக்கு ஆள் தனியாக வச்சுருக்காங்க அப்புறம் வந்து உங்களுக்கு தனியாக கொடுப்பாங்களா அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லைங்க இப்போது நம்ம ஊரெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மதம் பார்ப்பாங்க ஜாதி பார்ப்பாங்க இப்போ இந்த வீட்டு வேலைக்குலாம் போகிறாங்கல்ல அந்த வீட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு நான் ஒரு டைம்லேயே நான் ஷோவில் கூட பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன் ஏன்னா அந்த வீட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு தனியாக தட்டு வச்சு அப்படி தான் சாப்பாடு கொடுப்பாங்களாம் அதுக்கெல்லாம் இங்கே வாய்ப்பே இல்லைங்க நீ என்ன மதமாக நீ என்ன ஜாதியாயிரு நீ என்ன ஊராக இருக்குன்னு பேர் எதுவுமே கேட்க மாட்டாங்க வேலைக்கு வந்துக்கிறோமா வேலை செய்யுமா அவ்வளோதாங்க மற்றபடி வந்து தனித்தனியாலாம் இப்போ ஒரு ஏதோ ஒரு சில வீட்டு நான் எதையும் கேள்விப்படல ஏதாவது ஒரு ஒரு சில வீட்டில் கூட அவங்களுக்கு தனியாக சொம்பு தட்டு அப்படிலாம் கொடுப்பாங்க போல தெரியல எனக்கு ஆனால் நான் கொத்தரை வேலை செஞ்சேன் அங்கேயும் அப்படி இல்லை இந்த வீட்டையும் அப்படி இல்லைங்க எல்லாருமே நான் நான் சாப்பிட்டு நான் சாப்பிட்டு கழுவிக்கிறேன்னா அந்த தான் அவங்களும் சாப்பிடுவாங்க அவங்க சாப்பிட்றத நானும் நாட்டி குடி எனக்குன்னு தனியாக எந்த பாத்திரமும் கிடையாதுங்க எல்லாமே நம்ம வீடு மாதிரி தான் இருப்போம் இந்த பிரிச்சு பார்க்கறது நீ வந்து ஹிந்து நீ வந்து பொட்டு வைக்கிற அதனால வந்து இப்படி பண்ணணும் அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது சரிங்களா என்ன எனக்கு தெரிஞ்ச அரபு நாட்டில் அதிகமாக இந்த மாதிரி இல்லை ஏதோ ஒரு சில வீட்டில் இருக்குமா என்னென்னு எனக்கு தெரியல அவ்வளோதாங்க பத்து கேள்விக்குமே அது பதில் சொல்லிட்டேன் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தேன் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் முடிஞ்சளவுக்கு நிறைய பேருக்கு வந்து நான் அந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி கமெண்ட் வந்து ரிப்ளை பண்ணுறேன் அப்படியே யாருக்காச்சும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னொரு நாளைக்கு நான் வந்து நான் அது ஒரு வீடியோவாக போடுறேன் சரிங்களா பாய்